கர்ணனுக்குப் பிறகு கொடையும் இல்லை, கார்த்திகைக்கு பிறகு மழையும் இல்லை என்று ஒரு பழமொழி உண்டு. கர்ணனின் வள்ளல் தன்மை எல்லோராலும் பாராட்டப்படுவதை பார்த்து அர்ஜுனனுக்கு பொறாமை வந்தது. கண்ணா, நான் இருக்கும்போது கர்ணனுக்கு அதிக பெருமை ஏன் என்றான் அர்ஜுனன். ஒரு பெரிய தங்க மலையை காட்டி சூரியன் மறைவதற்குள் இதை தானம் செய், அப்போதுதான் கர்ணனை போன்றவன் நீ என்று மக்கள் கருதுவார்கள் என்றார் கண்ணன். கோடாலி எடுத்துக்கொண்டு அர்ஜுனன் வெட்டி வெட்டி தானம் கொடுக்க ஆரம்பித்தான். ஆனால் மாலை நேரத்தில் மலையின் கால் பகுதி கூட முடியவில்லை. கர்ணன் இருந்தால் எவ்வளவு சீக்கிரமாக முடித்திருப்பான் என்று கண்ணன் சொன்னார். அர்ஜுனனுக்கு கோபமும் வருத்தமும் வந்து, கர்ணன் என்னை விட பலசாலியா என்று கேட்டான் அர்ஜுனன். கண்ணன், இப்போது பார் என்று கர்ணனை அழைத்தார். கர்ணா, இந்த தங்க மலையை அரை நாழிகையில் நீ தானம் செய்ய வேண்டும் என்றார் கண்ணன். இது என் பாக்கியம் என்ற கர்ணன் ஒரு வழிப்போக்கனை அழைத்து, ஐயா, இந்த தங்க மலையை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சில வினாடிகளில் தானத்தை முடித்துவிட்டான். அர்ஜுனன் தலை குனிந்து கண்ணனின் பாதத்தை பார்த்தான். பொறாமை ஒருவரையும் உயர்த்தாது என்று புரிந்து கொண்ட அர்ஜுனன் கர்ணனின் ஆழ்மன தாராளத்தை கண்டு பணிவுடன் நின்றான். கர்ணனை உங்களுக்கு பிடிக்கும் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். லைக், கமெண்ட், ஷேர் செய்து ஆதரவு தெரிவியுங்கள். நன்றி.